இன்றைக்கி நம்ம சேனலில் ஹெல்த்தியான பீட்ரூட் கேரட் millet roti எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நல்லா அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் ராகி மாவு, ஒரு கப் கம்பு மாவு, அரை கப் காண மாவு. நாலு மாவையும் சேர்த்ததுக்கப்புறம் 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி அதையும் இந்த மில்லட் மாவோடு சேர்த்துக்கோங்க. கூடவே 2 மீடியம் சைஸ் கேரட்டை நல்லா கிரேட்டரில் சீவி அதையும் இது கூட சேர்த்துக்கோங்க. 2 மீடியம் சைஸ் பீட்ரூட்டையும் நல்லா கிரேட்டரில் சீவி அதையும் இது கூட நல்லா சேர்த்துக்கோங்க. காய்கறி சேர்த்ததுக்கப்புறம் இந்த மாவுக்கு தேவையான மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் பெப்பர், 1 டீஸ்பூன் மாவுக்கு தேவையான உப்பு. மசாலா எல்லாம் சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு கைக்கொத்து கொத்தமல்லியை எடுத்து அதையும் தூவி விட்டுக்கோங்க. கொத்தமல்லி தூவினதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. நம்ம எண்ணெய்க்கு பதிலாக 2 டீஸ்பூன் நெய் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணதுக்கு அப்புறமா 1/2 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்ததுக்கப்புறமா மாவோட காய்கறி மசாலா எல்லாம் சேர்கிற மாதிரி நல்லா பசைஞ்சு விட்டுக்கோங்க. மாவு, காய்கறி, மசாலா எல்லாம் கலந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து சப்பாத்தி மாவு எப்படி பசைகிறோமோ அதே மாதிரி இந்த மாவையும் பசைஞ்சிக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து விட்டு பசைஞ்சு எடுத்துக்கோங்க. ஏற்கனவே காய்கறியிலையும் நிறைய ஈரப்பதம் இருக்கும். அதனால் சப்பாத்தி மாவு பசைகிற அளவுக்கு நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். அந்த அளவுக்கு பசைஞ்சு ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருங்க. 20 நிமிஷம் ஊறினதுக்கப்புறமா சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து உருட்டி வச்சுட்டு ஒரு வாழை இலையில் எடுத்து அந்த வாழை இலையில் கொஞ்சம் எண்ணெயை தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கு மேலே இந்த ரொட்டியை நல்லா அழுத்தி தட்டி இந்த வாழை இலையோட அப்படியே நம்ம தோசைக்கல்லில் போட்டு ஒரு 2 செகண்டுக்கு விட்டுட்டு அந்த வாழை இலையை நம்ம அப்படியே எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒட்டாமல் கிடச்சிரும். சுற்றி கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி 2 சைடும் திருப்பி போட்டு எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு கலர்ஃபுல்லான ஹெல்த்தியான millet roti ரெடி. ட்ரை பண்ண.